நல்லா மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒரு உழவு மழைக்கு பக்கம் பேஞ்சாச்சு, தண்ணியெல்லாம் போயிட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த மழையிலையும் வேலை நடக்குதுங்க. என்ன தேனீ எல்லாம் ஒன்று மழை பேஞ்சாலும் வெயில் அடித்தாலும் சீசன் நேரத்தில் வாரம் ஒரு முறை பெட்டி பார்த்து ஆகணுங்க. இல்லை அப்படின்னாக்கா பிரிஞ்சு போயிடும். இப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கூட்டம் பிரிஞ்சு போயிடுச்சுங்க. நம்மளுக்கு இந்த வருஷம் ஒரு ஐம்பது கூட்டத்துக்கு மேலே லாஸு. எல்லாம் கொஞ்சம் பிரித்து கொண்டு வந்து வச்சுருக்கோங்க. வேறு இடத்துலேருந்து பிரித்து கொண்டு வந்தோம்ங்க. அதனால் இங்கே வச்சுருக்குறோம். ஒன்று வாசல் இப்படி ஒன்று, தெற்கொன்று வடக்கொன்று வச்சுக்கோங்க. இன்னும் மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இருக்குது பார்த்தீங்களா? பக்கத்துலேயே நிறுத்திட்டு நடந்து வந்தாச்சுங்க. இங்கே ஒரு நாலு பெட்டி இருக்குங்க. நல்லா தேன் எடுக்கிற பெட்டிகள். இங்கே செட்டும் போட்டு வச்சுருக்கிற. கோதுமை வந்ததுனாக்கா வளையம் போட்டுக்கிற மாதிரி செட்டு போட்டு வச்சுருக்குறேங்க. மழை தூறிக்கிட்டே இருக்குது. இந்தாங்க திருப்புளியாங்கிட்ட இருக்குது. இந்தாங்க நீ கொடுங்க வெளியே வெட்டுங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கயிறு இருக்குது. கயிறை வந்து நல்லா இழுத்து நெகுத்தி அப்புறம் போட்டு கட்டிக்குவோங்க. அப்படியே லூ கட்டிட்டோம்னாக்கா லூஸ் ஆகாமல் இருக்குது. மழை பெஞ்சிட்டு இருக்குது. மழை பெய்யும்போது தேனி அதிகமாக கொட்டுங்க. என்ன நனைஞ்சிட்டே வரனால அதிகமாக கொட்டு. அப்புறம் நம்ம உடம்பு வந்து மழையிலேயே தண்ணியில் நனைஞ்சிறதுனால சர்ட்டெல்லாம் நனைஞ்சிடுதுங்களா, அந்த தோல் நனைஞ்சு போகுது. கொட்டுச்சு அப்படின்னாக்கா நல்லா இறங்குங்க, கீழே வந்து இறங்கு. அது ஒரு பிரச்சனை இருக்குது. நல்லா மழை பெஞ்சதுனால தேனி எல்லாம் உள்ளே போயிடுச்சு.
ஏன் அந்த பல்லு கட்டி இருந்தாலும் அதை எதுக்கு நீங்க பெரிய
இந்த மாதிரி மழையில் நனையிறக்கெல்லாம் கவர் போட்டு கட்டிடுறேங்க. அதுக்கு வந்து பாதுகாப்பாக இந்த மாதிரி கவர் போட்டோம்னா அதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. குளிர் உள்ளே போகாது. குளிர் உள்ளே போச்சுன்னா அது வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவரெல்லாம் கிழிஞ்சு போயிடுது. இதெல்லாம் மாற்றிக்கணும். இது பார்த்திங்கன்னா புது கவர் போட்டுங்க. இது வந்து மழையில் எதுவுமே நனைஞ்சு உள்ளே போகாது. மேலே தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா? மழை பெஞ்சாலும் தண்ணி உள்ளே போகாதனால நம்ம கவர் போட்டுக்கிறோங்க. அது என்ட்ரன்ஸ்ன்னு சொல்லிவிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக ஈ போட்டிருக்கிறோங்க. அந்த என்ட்ரன்ஸ் வந்து இந்த மாதிரி வாசல் பக்கம் போடணும், இல்லைன்னா அடைச்சிக்கு அப்படிங்கிறனால அந்த மாதிரி போட்டிருக்கிறோம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பெட்டி வாக்குற வேலை தடையாகி போச்சுங்க. மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள், விழுந்துகிட்டே இருக்குது. தண்ணி போகுது பாருங்கள், எப்படி விழுகுதுன்னு பாருங்கள். தடமெல்லாம் எப்படின்னா கொஞ்சம் இறக்குனா வண்டி இறங்கிருங்க, அது கொஞ்சம் சிரமம். அதனால் தள்ளியே நிறுத்திக்கிறோம்.